ஹலோ யுவர்ஸ், இது திரைச்சாரல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக 100 நாள் படங்கள் ரஜினிக்கா கேப்டனுக்கா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ரஜினிகாந்த் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ரஜினிகாந்த் 1978இல் வெளிவந்த பைரவி என்ற படத்தின் மூலம்தான் முழு கதாநாயகனாக நடித்தார். அதற்கு பிறகு வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். 1978இல் பைரவி, இளமை ஊஞ்சலாடுகிறது, முள்ளும் மலரும், தாய் மீது சத்தியம், ஜஸ்டிஸ் கோபிநாத், பிரியா. 1979இல் தர்மயுத்தம், நான் வாழ வைப்பேன், 6லிருந்து 60 வரை, அன்னை ஓர் ஆலயம். 1980இல் பில்லா, அன்புக்கு நான் அடிமை, ஜானி, பொல்லாதவன், முரட்டுக்காளை. 1981இல் தீ, தில்லுமுள்ளு, நெற்றிக்கண். 1982இல் போக்கிரி ராஜா, மூன்று முகம். 1983இல் பாயும் புலி, தங்கமகன். 1984இல் தம்பிக்கு எந்த ஊரு, நல்லவனுக்கு நல்லவன். 1985இல் நான் சிகப்பு மனிதன், படிக்காதவன். 1986இல் மிஸ்டர் பாரத். 1987இல் வேலைக்காரன், ஊர்காவலன், மனிதன். 1988இல் குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன். 1989இல் ராஜாதி ராஜா, மாப்பிள்ளை. 1990இல் பணக்காரன். 1991இல் தர்மதுரை தளபதி. 1992இல் மன்னன் அண்ணாமலை. 1993இல் எஜமான். 1994இல் வீரா. 1995இல் பாஷா முத்து. 1997இல் அருணாச்சலம். 1999இல் படையப்பா. 2005இல் சந்திரமுகி. இந்த 45 படங்களும் ரஜினி 2005 வரை நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து கேப்டன் நடித்த 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1981இல் சட்டம் ஒரு இருட்டறை, 1982இல் பார்வையின் மறுபக்கம், 1983இல் சாட்சி, 1984இல் 100வது நாள், வேங்கையின் மைந்தன், நாளை உனது நாள், வைதேகி காத்திருந்தாள். 1986இல் கரிமேடு கருவாயன், அம்மன் கோயில் கிழக்காலே, வசந்த ராகம், ஊமை விழிகள். 1987இல் சிறைப்பறவை, கூலிக்காரன், நினைவே ஒரு சங்கீதம், மனதில் உறுதி வேண்டும், ஒரு பாடல் காட்சி மட்டும், சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன். 1988இல் பூந்தோட்ட காவல்காரன், நல்லவன், செந்தூர பூவே. 1989இல் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், பாட்டுக்கொரு தலைவன், ராஜநடை. 1990இல் புலன் விசாரணை, சத்திரியன். 1991இல் கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல். 1992இல் சின்ன கவுண்டர், கோயில் காளை, ஏழை ஜாதி. 1993இல் செந்தூரபாண்டி சேதுபதி ஐபிஎஸ். 1994இல் என் ஆசை மச்சான். 1996இல் அலெக்சாண்டர் கள்ளழகர். 2000இல் வானத்தை போல வல்லரசு. 2001இல் வாஞ்சிநாதன் தவசி. 2002இல் ரமணா. 2003இல் சொக்கத்தங்கம். 2004இல் எங்கள் அண்ணா. இந்த 42 படங்களும் விஜயகாந்த் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ஆக ரஜினி நடித்து மொத்தம் 45 100 நாள் படங்களும் விஜயகாந்த் நடித்து மொத்தம் 42 100 நாள் படங்களும் வந்துள்ளன. ரஜினிக்கு 3 படங்கள் அதிகமாகும். இந்த பட்டியல் 2005 வரை மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், விஜயகாந்த் அதற்கு மேல் நடிக்கவில்லை. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.